நான் பழம் பறிச்சு முடித்தேன். நம்ம நண்பன் எனக்கு உடம்பு கொஞ்சம் வலிக்கு அப்படின்ட்டான். சரி, சின்ன பையன் தானே, என்ன இவனை மாதிரி பையங்கெல்லாம் அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவனுக்கு வயசு ஒரு 23 வயசு தான் இருக்கும், வாலிப பையன். நம்ம இவன் வயசுலேயும் நம்ம கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து கஷ்டப்படலாம். வேலையை பாருங்க, எப்போதும் கேட்டால் மழை வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு எப்போதையும் கேட்டால் வேலை இருக்கும். பழத்தை எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுத்து வைக்கணும். இது பழம் கொஞ்சம் மீடியமான பழம் தான். ரொம்ப மேடாக இருக்கு பாருங்க. வேணாம். இப்படி பாதையில் வச்சா தான் வண்டி, இது வந்து டக்கர் வர வண்டி. எல்லா பழத்தையும் நம்ம வந்து கேட்டால் பாதையில் வைக்கணும். என்ன காரணம்னா இது வந்து பாதை எல்லாம் டாட்ரி வரும். அங்கேயும் ஒரு பழம் கிடக்கு பாருங்க, எடுக்க முட்டான். இது கொஞ்சம் பெரிய பழம் தான். தம்முக்கடி தூக்கம் முளையும், பசி ஒரு பக்கம். பார்த்தீங்களா நம்ம வேலை இதான் என்ன மாதிரி வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க நம்மளுடைய வேலை தான். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வெளியாண்டு போனால் நம்மளுக்கு வந்து பைசா அதிகம் வருதுன்னு நினைக்காங்க. கஷ்டப்படாமல் வந்து எதுவுமே கிடைக்காது. ஓகே, ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டு. நம்ம வீடியோ, நம்ம வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவி, நிபுவா அண்ணமாடா.